விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். குரு பெயர்ச்சி அக்ஷய திருதியை விழா 2024 மே 1ஆம் தேதி மற்றும் மே 10ஆம் தேதிக்கான நிகழ்வு ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி ஸ்ரீரங்கத்துல ரொம்ப சிறப்பா நடக்குது. 5 யானைகள் கொண்டு கஜ பூஜை, 3 பசுக்கள் கோதானம், 21 ஆச்சாரியர்களுடன் பாராயணம். அப்போ சார் இந்த என்ன சார் கஜ பூஜை, இந்த யானையோட பவர் என்ன, நாங்க இதுல என்ன தெரிஞ்சுக்கலாம், எதை வச்சு நீங்க கஜ பூஜை ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றீங்க? இந்த கஜ பூஜைக்கான வீடியோவை நான் அடுத்து தரேன். இப்போ இந்த பசு ஏன் சார் இந்த பித்ரு தோஷ விமோச்சனம்ங்கிறத பசு ஏன் கொடுக்குது, இதற்கான விளக்கம் என்ன, நான் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், நான் எப்படி பசுவை வணங்கணும், நான் என்ன செய்யணும், இந்த பசு எப்பேற்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மொமெண்ட். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சாதானே நம்ம இதனுடைய மகத்துவம் தெரிஞ்சாதானே நம்ம அடுத்து என்ன அப்படிங்கிறதெல்லாம் பண்ண முடியும். காமதேனுங்கிற தெய்வீக பசு பிரம்மதேவர்கிட்ட 1000 வருடங்கள் தவம் இருந்து வரம் கேட்குது. என்ன வரம் கேட்குது அப்படின்னா, என் வாய் முதல் வாழ்வரை இந்த உலகம் மானுடர்கள்ட்ட கொடுக்கறதுன்னு முடிவாயிடுச்சு. என் வாய் முதல் வாழ்வரை இந்த மானுட பிறவிகளுக்கு நான் பயன்படணுங்கிற வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னா, ஆகா எப்படி ஒரு பிரமாதமான வரம் கேட்டுட்ட அப்படின்னா அத்தனை வரத்தையும் பிரம்மதேவர் இந்த காமதேனுங்கிற பசுவினுடைய ஒரு பிரார்த்தனைக்காக வேண்டுதலுக்காக அந்த தவத்துக்கான வரமா தரார். எல்லா தெய்வங்களும் அந்த பசுவை நமஸ்காரம் செய்யறாங்க. இப்போ எல்லாரும் போட்டி போட்டு இந்த உலகத்தை கேட்கறாங்க. நாகங்கள் கேட்கறாங்க, ராட்சசர்கள் கேட்கறாங்க, கிண்ணர்கள் கேட்கறாங்க, குள்ள மனிதர்கள் இவங்கெல்லாம் கேட்கறாங்க. ஆனா தெய்வங்கள் என்ன சொல்றாங்க, நாங்க மானுட பிறவிகள்கிட்ட இந்த உலகம் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், அவங்களுக்கு தான் இந்த உலகம் சொந்தம் அப்படின்னு. அப்போ இந்த காமதேனுங்கிற தெய்வீக பசுவினுடைய கன்றுகள், என்னது கண்ணு குட்டிகள், சுரபி, சுசீலை, பத்திரை, நந்தினி, இதெல்லாம் இந்த காமதேனுங்கிற பசுவினுடைய வாரிசுகள். இவங்களுடைய சந்ததிகளாகவே இந்த பசு மாடுகள் இப்ப பூலோகத்துல பார்க்கப்பட்டு இந்த பசுவை பின்புறமா இருந்து நமஸ்காரம் பண்ணும். அத்தனை தெய்வங்களும் அந்த பசுக்களில் அடக்கம். கருட புராணத்துல ஒரு கருடன் வந்து கேள்வி கேட்கிறார் மகாவிஷ்ணுட்ட, இறந்த ஆத்மா எங்க போகுது, திருப்பி எப்படி பிறவி எடுத்து வருது, பிறவி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு என்ன பண்ணணும், எதெல்லாம் அந்த ஆத்மா கடந்து போகுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு மகாவிஷ்ணு கருடன் மீது அமர்ந்தே பதில் சொல்றார். இந்த உரையாடல் தான் கருட புராணம் மெயினா. அப்போ இந்த இறந்த ஆத்மாக்கள் அதிபத்திர வனம்னு ஒரு காடை கடந்து போகணுமா. கொடிய வனம் அது, நிறைய விலங்குகள் மிருகங்கள் இதெல்லாம் இருக்கும். இதை கடந்து போறப்ப அவன் செய்த புண்ணியம் கை கொடுப்போம், அவனை காப்பாற்றுவோம் அப்படிங்கிறார். அடுத்து வைதரண்ய நதின்னு ஒரு நதி, அது ரத்தம் போலவே ஓடுமா. சொர்க்கலோகத்துக்கு முன்னாடி இருக்கிற யமலோகத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு நதி. இந்த நதியை கடக்கணும்னா புண்ணிய காரியங்கள், தெய்வத்தோட ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் நமக்கு வேணும்.
இந்த நதியை கடக்கிறதுங்கிறது ஆத்மாக்களால முடியாது. அதிபத்திர வனத்தை கூட கடந்துடலாம், சும்மா சின்ன சின்ன காரியங்கள் பண்ணிட்டாலே நம்ம அந்த அதிபத்திர வனத்தை கடந்துடலாம். இந்த வைதரண்ய நதியை கடக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுல வந்து ரொம்ப ஒரு சின்ன பாவம் இருந்தா கூட நம்ம தப்பிக்கிறது கஷ்டம். அந்த நதியில ஆத்மாக்கள் அடிச்சுட்டு போய் திருப்பி பிறவி எடுத்து பூலோகத்துல உழண்டு திரும்பவும் இதை கடந்து வரணும் அப்படி. அப்போ இந்த நதியை கடக்கிறதுக்கு என்ன வழி சுவாமின்னு கருடன் கேட்கிறார். அப்பதான் மகாவிஷ்ணு திருவாய் மலர்ந்து யாரெல்லாம் பசுக்களுக்கு சேவை செய்கிறார்களோ, பசுக்களை பாதுகாக்கிறார்களோ, அந்த பசுவுக்கு உணவளிக்கிறார்களோ, பசுவை தானம் செய்கிறார்களோ, அப்போ அந்த நதி கிட்ட இந்த ஆத்மா போறப்ப அந்த பசுமாடு அங்க வந்து நிற்குமா. அந்த பசுமாடோட வாலை புடிச்சுக்கிட்டே நதியை, அந்த வைதரண்ய நதியை கடந்து யமலோகம் சென்று சொர்க்கலோகத்துல மோட்சம் அடைந்து ஆத்மாக்கள் என்னை வந்தடைகிறது அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்வார். எப்பேற்பட்ட ஒரு சமாச்சாரம். அதே மாதிரி நம்மளுடைய விருப்பங்கள், தேவைகள் அந்த பசுக்கிட்ட நின்று பிரார்த்தனை செய்யணும். குறிப்பா குடும்ப பெண்கள், என் கணவர் நல்லா இருக்கணும். இது சத்தியவான் சாவித்திரியோட கதையில நாரதர் சொல்றார், அம்மா உனக்கு உன் கணவனுக்கு ஆயுள் குறைவு, உனக்கு மாங்கல்ய பலம் அதிகம், ஜாதகம் பொருத்தத்துல நான் பார்த்துட்டேன், என்ன பண்ற, யமன் கண்ணுக்கு வராத உனக்கு நான் காட்டித்தரேன், இந்த பசுவுக்கு நீ சேவை செய், பசுமாடை நமஸ்காரம் பண்ணு, பசுமாடை வணங்கு, பசுவுக்கு உணவளி, அது உனக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும். நிறைய பேத்துக்கு சாப்பாடு மனதார போடு, கொஞ்சம் கூட யோசிக்கவே யோசிக்காத. சுமங்கலிகளை கௌரவப்படுத்து, சுமங்கலிகளுக்கு வஸ்திர தானம் கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு அப்படின்னு சில ரகசியங்களை நாரதர் சொல்லித்தரார் இந்த சத்தியவான் சாவித்திரியோட அந்த வரலாறுல. அந்த சாவித்திரி பசுவுக்கு அந்த பூஜைகளை செய்கிறார்.
मनोरथ पूर्ण करना तुम्हारी महिमा है। आज आतिथ्य धर्म को कलंक ना लगे, यही मेरा मनोरथ है।
திடீர்னு அவங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் வந்துடுறாங்க. பாவம் காட்டுல ஆசிரமத்துல ராஜ்யத்தெல்லாம் தொலைச்சிட்டு வாழ்றா, ஆனா சாப்பாடு போடணுங்கிற எண்ணம், அந்த எண்ணம் தான். அந்த எண்ணத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் டீ காபி போடணும், தயிர் போடணும், வெண்ணெய், இதெல்லாம் யார்கிட்ட எங்க கேட்கறது? பசுமாடு கிட்ட தான். அமிர்தத்துக்கு சமமான பால், இப்படிதான் நம்ம சொல்லணும். அப்ப அந்த ஐஸ்கிரீமுங்கிறது என்ன டேஸ்ட், எதுல வருது? பசும்பால்ல தான். அது ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. அப்போ இந்த பசுமாடு உணவு அளிக்குது யாருக்கு? சாவித்திரி. சாப்பாடு போடுமா எல்லாருக்கும்.
बेटी सावित्री, अतिथियों को भोजन कराओ, जाओ।
நானே ஆட்களை தரேன், நானே தரேன். அந்த பசுவை வணங்குபவர்களும் அந்த பசுவை நேசிப்பவர்களும் கண்டிப்பா ரொம்ப சேமமா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். இந்த பசுவை பின்புறமா நின்று நமஸ்காரம் பண்றதும், அந்த பசுவினுடைய வாலை பிடிச்சிக்கிட்டே அந்த நதியை கடந்து வந்துடலாமா. இப்ப பிறவியை கடக்கிறதுக்கு அந்த பசுமாட்டினுடைய வால், அந்த வால் நம்ம தலையில படுறதோ அந்த வாலை கண்ணில் ஒத்திக்கிறதோ மகா கோடி புண்ணியம். சுத்தி வரணும்.
இந்த பசுமாடு பூஜை பண்றதுனால என்ன விசேஷம்னா, அந்த பசுமாடு தானம் கொடுக்கறது இன்னும் ரொம்ப விசேஷம், புனிதம். அதாவது மேல வந்து பாத்தீங்கன்னா மேலோகத்துல வந்து நரநதி தீர்த்தம்னு ஒண்ணு ஓடுது. நரநதி தீர்த்தம்னு ஓடுது. அந்த நதியை வந்து அந்த ஆத்மா வந்து கடந்துதான் போகணும் மோட்சத்துக்கு. அந்த ஆத்மா வந்து கடந்து போக முடியாது. ஏன்னா அந்த நரநதி தீர்த்தம் அவளை அடிச்சுட்டு ஓடுமா. இந்த பசுமாடு தானம் கொடுத்தா அந்த பசுமாடு வாழை பிடிச்சிட்டு அந்த ஆத்மாவானது போய் கரை சேரதா ஒரு ஐதீகம்.
இந்த பசுவினுடைய இரு கண்கள் சூரிய சந்திரர்கள், ரெண்டு கொம்பும் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவரும். நெத்தியில சிவபெருமான் வாசம் செய்வதாகவே சொல்லப்படுது. சில இடங்கள்ல பசுவுக்கு திமிழ் இருக்கும், இந்த இப்படி திமிழ்னு சொல்லுவாங்க. அந்த திமிழே சிவலிங்கம் மாதிரி தான் இருக்கும் ஒரு விதத்துல. அந்த திமிழை தொட்டு நமஸ்காரம் பண்றதும், அதுக்கு பூ போடுறதும், அதுக்கு ஆராதனைகள் செய்யறது ரொம்ப சிறப்பு. பசுவுக்கு எப்பவுமே பின்னாடி மாலை போட்டு அதுக்கப்புறமா தான் அதை கழுத்துல அந்த சிவபெருமான் அந்த லிங்கம் மாதிரி திமிழ் இருக்கு இல்லையா, அதுல செய்வாங்க. இன்னைக்கு பசுக்கள் நிறைய கலப்பின பசுக்கள்லாம் வந்துருச்சு, அது கூட பெரிய தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. அங்க கூட விநாயக பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு சின்ன சண்டை. எங்க சுவாசிக்கிற அந்த துவாரத்துல நான் தான் இருப்பேன் அப்படின்னு விநாயகர் ஒரு துவாரத்திலையும், முருகப்பெருமான் மறு துவாரத்திலையும். எப்பேற்பட்ட காட்சி. ஆஞ்சநேயர் அதனுடைய கால்கள்ல பலம் வேணும், தாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. நாகம் சர்ப்பம் நாக தேவதை அந்த வாளினுடைய அமைப்புல போய் நின்னாலாம். அந்த வாளை பாருங்களேன், பாம்பு படுத்திருக்க மாதிரியே இருக்கும். மொத்தமா ஆரம்பிச்சு சன்னமா வந்துருக்கும். இப்படி அந்த பசுவினுடைய வயிறு எப்பவும் உஷ்ணமாகவே காட்சி தரும். ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் தவம் பண்ணி யாகம் பண்றாங்களாம் அந்த பசுமாட்டுடைய வயிற்றுல. அந்த பசு இருக்கிற இடம் செல்வ கடாட்சம், மகாலட்சுமியினுடைய வரம். மகாலட்சுமியே கெஞ்சினது அந்த பசுமாடு கிட்ட, எனக்கு கொஞ்சம் இடம் கூட, நான் உன்னை குறைச்சி இடம் போட்டுட்டேன், எல்லாருக்கும் நீ இடம் கொடுத்துட்டேன், எனக்கு இடம் இல்லாம போயிடுச்சே உன்கிட்ட அப்படிங்கிறப்ப, சரி என் அறையில இடம் தரேன், ஆனா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி தரணும். என்னுடைய மலம் ஜலம் கூலம் என்னை நேசிப்பவர்கள், என்னை விரும்புபவர்கள், என்னை தானம் கொடுப்பவர், இவங்களுக்கெல்லாம் நீ அனுகிரகம் பண்ணுவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. அப்ப அந்த சத்தியத்தை மகாலட்சுமி செஞ்சு தரா. இன்னொரு இடத்துல இதுல சொல்லுவாங்களே, இயேசுநாதரே பசு தொழுவத்துலதான் பிறந்தாரு அப்படின்னு. ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு தியரி உலகத்துல இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், இப்படியே நம்ம நின்னுப்போம்.
அப்ப அந்த பசுவினுடைய உடல்ல தேவர்கள் 30 முக்கோடி தேவர்கள் வாசம் செய்வதாகவும் தேவதைகள் வாசம் செய்வதாகவும் சொல்லப்பட்டுட்டு வருது. அந்த பசுவினுடைய வயிறு உஷ்ணத்துடனே இருக்கும், அக்னியுடனே இருக்கும், கண்கள் சூரிய சந்திரர்கள், யம திக்பார்கள், நவகிரகமும் அந்த பசுவின் உள்ள அடக்கம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா பாம்பு வருது இல்லையா, அப்ப ராகு கேது வந்துருவாங்க அந்த இடத்துல. ரத்தம் செவ்வாய் அப்படிங்கிறத நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. பசுமாட்டினுடைய இருதய துடிப்பு அப்படிங்கிறது தான் சனி பகவான். சனி இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை இல்லை. ஸோ எவ்வளோ இருக்கு பாருங்களேன் இந்த பசுவினுடைய இதை பத்தி சொல்லும்பொழுது. சுரபி, பத்திரை, சுசீலை, நந்தினி, தேனு இதெல்லாமே அந்த பசுவினுடைய காமதேனுவினுடைய கன்றுக்குட்டிகள். இவங்கள்ட்ட வந்ததுதான் இந்த பசுக்களுடைய சந்ததி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த பசுவை நம்ம ஆராதனை செய்யறதும், கோ பூஜைகள், கோ சம்ரக்ஷணங்கள், அந்த பசுவினுடைய காதுல நம்மளுடைய பிரார்த்தனைகளையும் விருப்பங்களையும் வந்து சொல்வதும், இந்த பசுவை தடவி கொடுப்பதும், அதுக்கு தூப தீபம் காட்டுவதும்,
भूतानां त्वामिहोपह्वये श्रियो। ॐ महादेवी च विद्महे विष्णुपत्नी धीमहि। ॐ श्रीमात्रे नमः। वो महाराज्ञी नमः। वो श्रीमसिंहासनेश्वरी नमः। वो काली कपालिनी दुर्गाक्षमासि वादात्मे स्वाहा सुधा नमोऽस्तु ते। कात्यायनाय विद्महे कन्याकुमारी धीमहि।
அந்த பசுவை கௌரவப்படுத்துவதும், பட்டு வஸ்திரம் சமர்ப்பணம் செய்யறதும்,
शरणमहं प्रपद्ये। महालक्ष्मीर्मे नस्य धां त्वां वृणे। आदित्यवर्णे तपसोऽधिजातो वनस्पतिस्तव वृक्षो जगद्वः तस्य बलानि तपसानुसङ्गभाजा सदायास्त।
அந்த கௌரவம் அப்படிங்கிற அந்த பசுவுக்கு கொடுக்க கொடுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். சார், விவசாயி வீட்டிலெல்லாம் படுபயங்கரமா மாடு வளர்க்குறாங்க, ஆனால் அவங்களாம் கஷ்டப்படலாமே நம்ம நேயர்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். பசு வளர்க்கறது ரொம்ப கவனமா வளர்க்கணும். எச்சல் பசுவுக்கு கொடுக்கக்கூடாது. எது எச்சல்? எச்சி இலை, எச்சல் கலநீர், இந்த மாதிரி எச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பசுவுக்கு கொடுக்கக்கூடாது. கொடுத்தால் அந்த குடும்பமே கஷ்டப்படும் ஒரு விதத்துல. பசுவை கௌரவப்படுத்தணும். ஃப்ரெஷ்ஷான உணவு அப்படிங்கிறத அந்த பசுமாட்டுக்காக கொடுத்துட்டு வரணும். நம்ம நேயர்களும் இந்த குரு பெயர்ச்சி அக்ஷய திருதியை விழாவை முன்னிட்டு அந்த ரெண்டு சுப தினத்துக்கும் உண்டான பூஜைகள் ஏப்ரல் 27ஆம் தேதியே நடக்குது. நேர்லேயும் வந்து கலந்துக்கலாம். அதே மாதிரி இதுக்கு கலந்துக்கணுங்கிறவங்க தனியாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கான விவரம் என்ன, டீட்டெயில் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். அதே மாதிரி ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது இப்போ ஸ்டார்ட் பண்ண போறேன் வருஷ பிறப்புல இருந்து. ஸோ நம்ம நேயர்கள் அதில் டச்சில் இருங்க. இந்த ஈவெண்ட்டே அதற்கான முதல் பயிற்சியாக இருக்கும், ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸசைஸாக இருக்கும். கிளைண்ட்டை எப்படி நம்ம கூப்பிடணும், எப்படி இன்வைட் பண்ணணும், அவர்களுக்காக என்னென்ன செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஜோதிடமும் பழகலாம், ஜோதிடமும் கற்றுக்கலாம். நிறைய பேர் ஓவர்சீஸ்லேருந்தும் கேட்டிருக்கீங்க, இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களும் கேட்டிருக்கீங்க. ஆன்லைனில் தான் நான் செஷன்ஸ் தரப்போகிறேன், நேரில் வரணுங்கிற அவசியம் இருக்காது. சனி ஞாயிறு மாலை நேரத்தில் ஒரு ஃப்ரீயான டயத்தில் கேஷுவலாக ஒரு 1 hour 2 hour அப்படின்னு இது வந்து ஒரு இன்ட்ராக்டிவ் செஷனாக அப்படி தான் இருக்குமே தவிர இந்த கிளாஸ் ரூம் மாதிரி நான் பேசிகிட்டே இருங்க நீங்கள் கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது.
ஒரு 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 நேரடி பயிற்சி அப்படிங்கிறது தான் இதற்காக காணப்படும். ஸோ அந்த கோ பூஜை, கோ சம்ரக்ஷணத்திற்கான ஒரு ஸ்டெப்பை நம்ம நேயர்கள் தாராளமாக செய்யலாம். அது இதுக்கு நான் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துடுவேன். ஃபர்ஸ்ட் ஃபேமிலியாகவும் ஜாதகம் பார்த்துக்கலாம். குறைந்தது 1001 ரூபாய் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு அடையாளமாக வச்சுக்கோங்க. தொடர்ந்து இப்பெல்லாம் பண்ணிட்டு எனக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுங்க. தொடர்ந்து டச்சில் இருங்க. இன்னொரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்து கஜ பூஜையினுடைய மகத்துவம் என்ன, ஏன் கஜ பூஜை, ஏன் யானை அவ்வளவு சிறப்புக்குரியது, எதனால் அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக நான் சொல்றேன். தொடர்ந்து டச்சில் இருங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.